அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு இருட்டு யோகம். மீண்டும் தலைப்பை சொல்றேன், இருட்டு யோகம். இது யாருக்கு அப்படின்னா மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்களுக்கான வீடியோ. அது என்ன சார் இருட்டு யோகம் அப்படின்னா, சனி பகவான் அப்படிதான் வெளியில தெரியாம யோகத்தை செய்வார். வெளியில பார்த்தா அப்பாவி போல இருப்பாங்க. இல்லை என்ன சொல்லுவாங்கல்ல, ரொம்ப அழுக்கு வேஷ்டியை கட்டிட்டு சுமாரா டல்லா இதா பெரிய கோடீஸ்வரனா இருப்பான். பேக்ரவுண்டு சூப்பராக இருக்கும், பார்த்தா தெரியாது, ஆளை பார்த்தா தெரியாது. அந்த மாதிரி யோகத்தை இந்த அந்த மகர லக்னம் மகர ராசி அன்புள்ளங்களுக்கு சனி பகவான் கொடுக்க போறார். பட் ராகு கேது சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்துறார். வரக்கூடிய ஆளு முறிவு பிரிவுன்னு போற மாதிரி ஆகும். அதனால மற்றவங்கள்ட்ட எந்த முறிவு பிரிவு வராதபடி, சிக்கல் வராதபடி, பாதகங்கள் வராதபடி பார்த்துக்கணும். ஏன்னா ஏழாம் இடத்துலையும் நாலு பதினொன்று கூடிய இந்த பாதகாதிபதி சொத்துக்கள், வித்தை, திறமை, சொந்த பந்தங்கள் அவங்கெல்லாம் உதவி செய்யாத உதவி செய்யாதபடி வித்தை திறமை உங்களுக்கு உபயோகப்படாத மாதிரி அப்படி வீக்காக இருக்கும். அதற்கு அடுத்தது எட்டாம் இடத்துக்கு போகிறப்பையும் உங்களுக்கு இது வரும். ஆனால் அந்த பாதகங்கள் ஏற்படாமல் தப்பிச்சுக்கலாம். நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும், மற்றவங்களோட இணைந்து செயல்படணும். பார்ட்னர்கிட்ட முறிவு பிரிவு வரக்கூடாது. அதனால தான் வரக்கூடிய ஆள் முறிவு பிரிவுன்னு கேட்பாங்க. அது அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், கவனமாக இருக்கணும். ஏன்னா சனி பகவான் மட்டும் ஃபேவரபுளாக இருக்கார், மூணாம் இடத்துல இருக்கார். உங்கள் முயற்சிகளில் பெரிய அளவுக்கு தன வருவாய், அப்படி ஒரு திருப்தி, பேராசையான விஷயங்கள் கூட நடக்கும். ஏன்னா சனி பகவான் கூட யார் இருக்கா அப்படின்னா உங்க லக்னத்துக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவன் உச்சமாக இருக்கிறான் இணைந்து. அதனால இந்த காலகட்டத்தில் ஆரம்பிக்கக்கூடிய விஷயங்கள் பெரிய அளவுக்கு அந்தஸ்து, மரியாதை, அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதற்கு அடுத்து நாலாம் இடத்துக்கு அவர் போறப்பையும் நல்லா இருக்கும். ஒரு கோணாதிபதி கேந்திரத்துல இருக்கிறது நல்லது. அடுத்து கோணத்திலேயே ஐந்தாம் இடத்துல ஆட்சியா இருக்கிறதும் சூப்பர். அதெல்லாம் தொடர்ச்சியா அந்த சுக்கிரனும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்கு பெரிய அளவுக்கு அந்தஸ்து, மரியாதையை, தொழில் மேன்மையை கொடுக்கறதுக்கு அவரும் சூப்பராக இருக்கார். ஸோ சனி சுக்கிரன் எக்ஸலண்ட்டாக வேலை பார்ப்பாங்க. பட் ராகு கேது சரியில்லை, குரு பகவானும் சரியில்லை. மூணு பன்னிரெண்டு கூடையுமே ஆறாம் இடத்துல போய் மறையிறான்.
அதை பற்றி தெரியாமல் புரியாமல் தேவையில்லாத முயற்சிகள் பண்ணீங்கன்னா வேஸ்ட், அலைச்சல், விரயங்கள், நிம்மதி சந்தோஷம் போகிறது அப்படி ஆயிடும். அதனால் நல்லா யோசிச்சு தான் செய்யணும். மற்றவங்களோட இணைந்து அவங்கள்ட்ட கேட்டுட்டு நீங்கள் இஷ்டத்துக்கு செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, குரு பகவான் அப்படி பண்ணுவார். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் என்ன கொஞ்சம் கூட ஒரு அவருக்கு விவரம் தெரியாமல் இல்லை மூளை இல்லாமல் இப்படி செய்கிறாருங்கிற மாதிரி கெட்ட பேர் வர்ற மாதிரி ஆகிடும். அதனால் பெரிய அளவுக்கு உங்களுக்கு விரயம் கிடைக்கும், விரயங்கள் வரும். அண்ட் பெரிய அளவுக்கு தொழில் வேலை வாய்ப்புகளில் பாதகம் வரும். தனவருவாயிலையும் பாதிப்பை ஏற்படுத்துவார். அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தான் ஒரு சமநிலையில் இது பண்ணுவீங்க. பெரிய அளவுக்கு பகை விரோதம் படாதபடியும், பெரிய ஓவராக ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக அப்படியே ஓவர் கான்ஃபிடென்ட்டில் திமிரில் பிஹேவ் பண்ணாமல் அளவோட பண்ணுவீங்க. ஏன்னா ராகு கேதுவும் சரியில்லை, குருவும் சரியில்லை, சனி பகவான் மட்டுமே யோகத்தை கொடுக்குற அளவுக்கு இருக்கார். அண்டு ஐந்தில் இருக்கக்கூடிய இந்த சூரியன் அவர் கொஞ்சம் படுத்துவார். அடுத்து ஆறாம் இடம் அடுத்த மாதம் கொஞ்சம் ஓரளவு நல்லா இருக்கும். இதெல்லாம் சின்ன கோள்கள், மேஜர் கோள்கள் சரியில்லை. அதனால இந்த இருட்டு யோகம் எப்படி நடக்கும், அந்த நான் சொல்லக்கூடிய அந்த தேதிகள் அதுலேயும் கவனமாக இருக்கணும். நான் சொல்லக்கூடிய தேதிகள்லையும் கவனமாக இருந்துட்டீங்கன்னா சூப்பராக ஒரு திருப்தி, சந்தோஷம், பெரிய அளவுக்கு லாபம், தொழிலில் பெரிய சிக்கல் வராதபடி சுப செலவுகள் நடக்கிறது, இப்படிலாம் பண்ணிக்க முடியும். எந்தெந்த காலகட்டம்னு நான் சொல்லக்கூடிய அந்த தேதிகளை நீங்கள் குறித்து வச்சுக்கணும். அதாவது சனி பகவான் பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நேர்கதியில் பயணிப்பார். அப்போ உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஓரளவு முயற்சிகளில் தடுமாற்றம் இல்லாமல் சூப்பராக தெளிவாக ஸ்ட்ராங்காக முயற்சிப்பீங்க. அது சூப்பர் தான், நல்லது. ஆனால் பதினாலு ஏழு இருபத்தஞ்சுக்கு அப்புறம் சனி பகவான் வக்ரகதியில் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியாக ரெண்டாம் இடத்ததிபதியாகவும் வரக்கூடிய ஆள் வக்ரம் பெறப்ப நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும், பேச வைக்கும், முயற்சிக்க வைக்கும். அந்த டயத்தில் மற்றவங்களோட இணைந்து செயல்பட்டுக்கணும். ஏன்னா சர்ப்ப தோஷம் இருக்கு இல்லையா, பார்ட்னரோட இணைந்துக்கணும், பிரச்சனை பண்ணிக்கக்கூடாது. ஓவர் கான்ஃபிடென்ட்டில் திமிரா பிஹேவ் பண்ணுறது வேண்டாம். ஸோ அப்போ பதினாலு ஏழு இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே அவர் வக்ரத்தில் பயணிக்கிறப்ப நீங்கள் நினச்சி செ முயற்சிக்கிறதுக்கு மாறாக நடக்க ஆரம்பிக்கும். நீங்களும் ஒரு குடிகாரரை போல் உங்கள் இயல்புக்கு மாறாக இறங்கி வேலை செய்யக்கூடியவங்க வேலை செய்யாமல் சிக்கல் பண்ணுவீங்க. அப்புறம் அறியாமை நிறைந்தவர்கள் பெரிய எல்லாம் தெரிஞ்சவங்க மாதிரி பேசி சிக்கலை ஏற்படுத்தி முறிவை பிரிவை வரக்கூடிய ஆள் முறிவு பிரிவுன்னு போய் வாங்க போவாங்கன்னு சொன்னல, அந்த மாதிரி ஏற்படுத்துறது இதெல்லாம் வரும். ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ஸோ இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் திரும்ப நேர்கதியில் போவார், சூப்பராக இருக்கும். அப்போ பதினாலு ஏழு இருபத்தஞ்சு முதல் இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு குடியாடுற போல் பிஹேவ் பண்ண வைப்பாருங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு முயற்சிக்கிறப்ப, பேசுகிறப்ப, கையெழுத்து போடுறப்ப இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் ஒழுங்காக இருக்கிற மாதிரி, மற்றவங்களோட இணைந்து செயல்படுற மாதிரி, நிதானத்தில் செயல்படுற மாதிரி, ஒரு எடுப்புக்கு ரெண்டு எடுப்பு யோசிச்சு எடுத்தேன் கவுத்தேன்னு செய்யாமல் பண்ணிக்கணும். அப்போ தான் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லாட்டி அந்த குறிப்பிட்ட காலகட்டம் நினச்சதுக்கு மாறாக நடக்கும், ஜாக்கிரதை. அண்டு மூணு பன்னிரெண்டு கூடைய அந்த குரு பகவானும் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே பாதகத்து பண்ணுற மாதிரி பண்ண விட்டுருவார். எதிர்பாராமல் அந்த மாதிரி செயல்பட்டுருவீங்க. ஆறாம் இடத்துல இருக்கிறப்ப உங்கள் முயற்சி அப்படி பகை, விரோதம், பாதகங்கள் ஏற்படுற மாதிரி பெரிய லாபம் கிடைக்கும்னு திமிரா பிஹேவ் பண்ணி சிக்கலை ஏற்படுத்திடுவீங்க. அது ஃபியூ டேஸ் தானே. பதினாலு ஆறு இருபத்தஞ்சுக்கு அப்புறம் பதிமூணு எட்டு இருபத்தஞ்சு வரைக்கும் சூப்பராக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணிக்கணும், பெரிய அளவுக்கு லாபம், பெரிய அளவுக்கு புதிய நபர்கள், வேற்று மதத்தினர் வழியாலாம் தன வருவாய், அவங்கெல்லாம் பங்குதாரர்களாக வர்றதெல்லாம் நடக்கும். நீ முறிவு பிரிவு வராதபடி செயல்பட்டுக்கணும். ஏன்னா குரு ராகுவோட சாரத்தில் பயணிப்பார். முறிவு பிரிவு வரக்கூடாது. எதா இருந்தாலும் அனுசரித்து போய்க்கணும். அவங்களோட கூட்டாளியாக மாறிக்கணும், பங்குதாரராக மாறிக்கணும். அப்படி மாறிக்கிட்டு என்னங்கன்னா பிரச்சனை கிடையாது. பெரிய அளவுக்கு காரிய வெற்றியும் நிம்மதி சந்தோஷமும் இருக்கும். இல்லாட்டி மாறாக நடக்கும். அவங்க முறிவு பிரிவுன்னு போனாங்கன்னா காரிய வெற்றியை கிடைக்கிறதுல குழப்பம் வரும். அண்டு நிம்மதி சந்தோஷம் கிடைக்குமானா கிடைக்காது. அப்படி ஒரு அலைச்சல் விரயத்தை சந்திக்கிற மாதிரி ஆயிடும். பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் பத்தொம்போது பத்து இருபத்தஞ்சு வரைக்கும் தன்னுடைய சுயசாரத்திலே பயணிக்கிறப்ப, அது ஆறாம் இடத்துல இருக்காரா, மூணு பன்னிரெண்டு கூடையவன் ஓவர் கான்ஃபிடென்ட்ல பிஹேவ் பண்ணீங்கன்னா வம்பு. சனி பகவான் அப்படி பண்ண வைப்பார். ஆனால் அந்த மூன்று குடையவன் ஆறாம் இடத்துல போய் மறையிறதும், அடுத்து ஆறுல எல்லாம் பாவிகள் இருந்தால் தான் நல்லது. இது குரு பகவான்கிறது ஒரு சுபக்கோள். அது புத்தி, ஐடியா, திட்டமிடுதலுக்கு தான் பயன்படும். இறங்கி வேலை செய்ய பயன்படாது. அது அசுபர்கள் தான் இறங்கி வேலை செய்வாங்க. அப்போ நீங்கள் ஒரு சிக்கலில் மாட்டிக்கிறது, தேவையில்லாமல் கமிட்மெண்ட்டு கையெழுத்து போட்டு கடனில், பகையில், நோயில் மாட்டிக்கிறது, அதன் மூலம் விரயங்கள் ஆகிறது, இப்படிலாம் வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த காலகட்டம் பதிமூணு எட்டு இருபத்தஞ்சு முதல் பத்தொம்போது பத்து இருபத்தஞ்சு வரைக்கும் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும்.
அதுக்கப்புறம் குரு பகவான் ஏழாம் இடம் வருவார், பக்கமாக இருக்கும். அது பத்தாவது மாதம் வரைக்கும், பத்தொம்போது பத்து இருபத்தஞ்சு வரைக்கும் கவனமாக முயற்சிகளில் எச்சரிக்கை, விரயங்கள் வராதபடி, நம்மளுடைய நிம்மதி சந்தோஷம் கெடாதபடி ஒரு கவனமாக இருந்துக்கணும். அது பண்ணிட்டீங்கனாலே சக்ஸஸ் பண்ணிக்கலாம். இந்த ராகு கேது சர்ப்ப தோஷத்தை கொடுக்கறதால சரண்டரிங் தான். குடும்பத்தில், தனத்தில் இதிலெல்லாம் ஒரு எச்சரிக்கை உணர்வு, பிரச்சனை வராதபடி செஞ்சுக்கணும். இப்போ இஷ்டத்துக்கு பேசுறது, இஷ்டத்துக்கு பிஹேவ் பண்ணுறது, முறிவு பிரிவுன்னு ஏற்படுத்திக்கிறது அப்படின்னா சிக்கல் அது. ஏன்னா பாதகாதிபதியான செவ்வாயும் ஏழாம் இடத்துல உட்காந்து பார்க்குறப்ப உங்களை அறியாமல் பாதகத்தை பண்ணிக்குவீங்க. அவன் எட்டாம் இடம் போகிறப்போ ஓரளவு நல்லது. இப்போ நீச்சகதியில் இருந்தாலும் அது இது என்ன ஆக போகுதுன்னு செய்வீங்க, காம்ப்ளிகேட் ஆகிடும். அவன் எட்டுக்கு போகிறப்ப பெரிய அளவுக்கு லாப இழப்பு வரும். பாதகங்கள் வேணால் நடக்காமல் இருக்கும், ஆனால் என் லாப இழப்பு வருமே, பெரிய அளவுக்கு நன்மைகள் கிடைக்காது. உங்கள் வித்தை திறமையும் காட்ட முடியாது. அது மற்றவங்களோட இணைந்து இருந்தால் தான் அவங்களோட சேர்ந்து தப்பிச்சிக்கலாம். நாலு பேரோட ஒரு ஆளாக நீங்களும் போயிட்டீங்கன்னா தப்பிச்சுக்குவீங்க. தனித்து இருந்து அப்படி நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு ஸ்ட்ராங்காக பேராசையோடு செயல்பட்டீங்கன்னா வீக்காக போயிடும். இதை மனசில் வச்சுக்கணும். ஸோ இந்த இருட்டு யோகம்ங்கிறது சனி பகவான் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். அண்ட் பெரிய அளவுக்கு புகழ் மரியாதையை கொடுப்பார். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றி அடைந்து அப்படி ஒரு புகழ் மரியாதை கிடைக்கும். அண்ட் பெரிய அளவுக்கு லாபமும் கிடைக்கும். அது ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் அது நினச்சே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு திருப்தி, சந்தோஷம், லாபம் உங்கள் முயற்சிகளில். ஏன்னா மூணு ஏழு பதினொன்று அப்படியே லிங்க் ஆகும். பேராசையான விஷயங்கள் கூட நடக்கிற மாதிரி சனி பகவான் செய்த செஞ்சிருவார். ஆனால் வெளியில் தெரியாது, சைலண்ட்டாக உங்களுக்கே புரியாது. இருட்டில் நம்மளுக்கே புரியாது இல்லை, குத்து மதிப்பாக செய்வீங்க, சக்ஸஸ் கிடைக்கும். அதனால தான் அந்த பேர் வித்தியாசமாக இருட்டு யோகம்னு சனி பகவான் அப்படி தான் கொடுப்பார். சனி பகவான் அப்படி ஒரு இருட்டுக்கோள் தான், ரொம்ப தூரக்க இருக்கும், கருப்பு தான் சனி பகவானுக்குரியது. அதனால் நல்லா மெடிடேட் பண்ணிக்கிட்டீங்களா, நான் சொன்ன அந்த டேட்டெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்களா, சூப்பராக இருக்கும். அதுக்கு முதல்ல என்ன லவ் பண்ணிடணுங்க. லவ் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்கிறத கேட்டுருவீங்க. That is meditate பண்ணிடுவீங்க. அப்போ மிராக்கில் பார்ப்பீங்க. நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், மெடிடேட் பண்ணிங்கன்னா கோள்கள் உங்களை பெருசாக கெடுக்க முடியாதுன்னு. அது உண்மை. செஞ்சு பாருங்க. ஏன்னா முன்னெச்சரிக்கையாக தெரியும், கோள்கள் ஒன்றும் செய்ய முடியாது. அது கோளறு பதிகள்லாம் படிக்க சொல்லிலாம் சொல்கிறது மாதிரி கமெண்ட்ஸ் வருது. நீங்கள் நல்லா மெடிடேட் பண்ணுங்க. அது வேணாலும் படிக்கிறதுலாம் படிக்கலாம், அதுக்கு எகென்ஸ்ட் கிடையாதுன்னா. மெடிடேட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் சமநிலையில் இருப்பீங்க. நான்கிற தன்மையில், அறியாமையில், ஈகோவில் சிக்கல் பண்ணிக்காதபடி, முறிவு பிரிவு ஏற்படுத்திக்காதபடி தப்பிச்சிக்கலாம். இந்த இருட்டு யோகம் இப்போ கிடைக்கக்கூடியது நீடித்த நன்மைகள் தர்ற மாதிரி, அபரிமிதமான லாபம் திருப்தி வர்ற மாதிரி உங்களுக்கு இருக்கும். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.